உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. உன் சிறகுகள் நிழலில் என்னாலும் என்னை அரவணைத்திடு இறைவா. அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலில் மனம் குளிரும். அந்த இருளிலும் ஒளி சுடரும், வெண்தணலிலும் மனம் குளிரும். உன் கண்களின் இமை போல் என்னாலும் என்னை காத்திடு என் இறைவா. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா? ஏசப்பா அவருடைய கண்களோட இமை போல நமக்கு இருந்து நம்மளை ரொம்ப பாதுகாப்பாக அரவணைச்சு நம்மளை வழிநடத்தி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம லைஃப்ல எல்லா சூழ்நிலைகளுக்கும் பின்னாடியும் ஒரு ரீசன் இருக்குதுங்கிற அந்த மனநிலை நமக்கு வந்துடும். அப்படிதானே குட்டீஸ்? அந்த மனநிலை நம்மளிடத்துல இருந்தது அப்படின்னா நமக்கு எப்பயுமே சந்தோஷமும் நிறைவும் மட்டும்தான் நம்மளோட லைஃப்ல இருக்கும். ஸோ இந்த நாளையும் கூட ஒரு சூப்பரான ஒரு பாடல். இந்த உலகத்துல நமக்கு எவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருந்தாலும், நம்மளை சுற்றி எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட, அவர் அவருடைய வழிகாட்டுதலும் அவருடைய உதவியும் நம்ம லைஃப் லாங்காக நம்ம கூட இருந்தது அப்படின்னா நம்ம எப்பயுமே எது குறிச்சும் கவலைப்படாம, எதை குறிச்சும் சோர்ந்து போகாம நம்ம ஹாப்பியா இருப்போம். அன்னைக்கும் பாருங்களேன், ஒன்று கொரிந்தியர் பதினாறு பதிமூன்று பதினாலுல விழிப்பாயிருங்கள், நம்பிக்கையில் நிலைத்திருங்கள், துணிவுடன் நடந்து கொள்ளுங்கள், வலிமையுடன் செயல்படுங்கள், அனைத்தையும் அன்போடு செய்யுங்கள் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த எல்லா வரிகளும் நமக்கானது மட்டும்தான் குட்டீஸ். நம்ம எப்போ நமக்கு என்ன நடந்தாலும் கூட அவரு அதற்கு ஒரு அர்த்தம் வச்சிருக்காருன்னு நான் நம்ம நம்பிக்கையில நிலை நிலைப்பா இருக்கோமோ, அப்படி இருக்கும்போது நம்மளோட ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவர் துணிவை தருவாரு. அப்படி நமக்கு வருகிற ஒரு ஒரு துணிவுலையும் அவருடைய வலிமையை, அவருடைய பலத்தை நம்மளால காண முடியும். அப்படி நம்ம இருக்கும்போது நம்ம லைஃப்ல எல்லா சூழ்நிலைகள்லையும் அன்பும் நம்மளுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள்லையும் அவருடைய அன்பும் பிறர் அன்பும் தான் எப்பயுமே நம்ம இடத்துல இருக்கும். ஸோ இந்த நாள்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம ஃபர்ஸ்ட் அவர் மேல நம்ம நம்பிக்கையில விழித்திருக்கணும். அப்படி இருக்கும்போது எல்லா சூழ்நிலைகள்லையும் அவர் நமக்கு வலிமையையும் பலனையும் கொடுப்பாரு. அப்போ நம்மளுடைய செயல்பாடுகள் அவருடைய அன்பை வெளிப்படுத்துற செயல்பாடுகளா தான் இருக்கும். நம்மளுடைய இந்த உலகப்புறமான ஒரு கோபமோ எரிச்சலோ அல்ல ஒரு பொறாமையோ அந்த மாதிரி ஒரு எண்ணம் இல்லாம அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிற விதமாக நம்ம இருப்போம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ அவருடைய சட்டைகளுக்குள்ளே நம்ம மறைந்திருக்க ட்ரை பண்ணுவோம். அவருடைய அன்பு நம்மளை எப்பயும் வழி நடத்தும். அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, உம்முடைய சிறகுகளின் நிழல்ல நாங்கள் இருக்கோண்டாடி உம்முடைய பலத்தினால உம்முடைய வலிமையினால நாங்கள் எல்லா சூழ்நிலைகளையும் உம்முடைய அன்பை நாங்கள் எடுத்துக்கிறதுக்கு எங்களுக்கு பலன் கொடுங்க. ஆமென்.